ஆஃபீஸ் போயிட்டு 12க்குலாம் வந்துடுறேன்டா.
ம்
டைனிங் டேபிள் மேலே சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன், சாப்பிட்ரு.
ம்.
பார்சல் வந்தா வாங்கி வச்சிரு. என் கார்கி பார்த்த உன்னதான் அக்கா.
ஏ
யார் இவ? எல்லா போஸ்ட்க்கும் லைக் போட்டு வச்சிருக்க?
இல்லை ஜானுமா, க்யூட்டாக இருந்தா.
ஓ, க்யூட்டா இருந்தா லைக் போட்டுருவேன். அப்ப நான் க்யூட்டா இல்லை, போர் அடிச்சிட்டேன் அப்படிதானே?
ஆமாம். என்ன ஜானுமா குட்டுற?
ஆ, உனக்கு கொஞ்சுவாங்க.
இல்லை நீயும் க்யூட்டாக தான் இருக்க.
போடா.
இல்லை ஜானுமா, சாரி.
சரி, ஃபோன் நோண்டிட்டே இருக்காத, சாப்பிட்டு ரெஸ்ட் எடு, நான் சீக்கிரம் வந்துடுறேன்.
அடிக்கவும் செய்கிறா, அணைக்கவும் செய்கிறா. I joke to you.
Bye.
Ah okay bye.
வீடு அப்படியே திறந்து போட்டு வச்சிருக்கான். போட்ட டிவியை ஆஃப் பண்ணல. குழந்த கார்ட்டூன் பார்க்க சாப்பிட்ருக்கான். சாப்பிட்ட தட்டை கூட எடுத்து வைக்கல. டேய் எந்திரி, சாப்பிட்ட தட்டையாச்சும் கொண்டு போய் போடலாம்ல. பார்சல் ஏதாவது வந்துச்சாடா?
ம் இல்லையே.
மத்தியானம் வரும்னு மெசேஜ் வந்துச்சே. டேய் சேனல் மாத்தேன்.
ம் ப்ளீஸ் ப்ளீஸ்.
இன்னைக்கு என் ஆஃபீஸில் என்ன தெரியுமா நடந்துச்சு?
ம்
ஒருத்தனுக்கு பர்த்டே, அவன் மூஞ்சில பார்சல் வந்திருக்குன்னு நினைக்கிறேன், போய் வாங்க போ.
ம் நீ போ ஜானுமா.
ஏய் வெட்டியா தானே இருக்க, போ.
இவ்வளோ வெயிட்டாக இருக்கு, என்ன ஆர்டர் பண்ணியிருப்பா?
உனக்கு தான்டா, பிரிச்சு பாரு.
எனக்கா?
ம்
ஓ, இதான் அன்னைக்கு சர்ப்ரைஸ்னு ஆர்டர் பண்ணியா?
ம் ம்
எப்படி பிரிக்கிறது?
புக்ஸ் தான் இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்ண ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்ல.
இன்டர்வியூக்கா? ம் இது என்னது?
ஓப்பன் பண்ணி பாரேன்.
வாட்சா? ஏய், இது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அன்னைக்கு அந்த பழைய வாட்ச் பிடிக்கலன்னு சொன்னல, அதான் இது வாங்கினேன்.
ஆ
பிடிச்சிருக்கா?
ம் நல்லா இருக்குல்ல?
ம்.
எனக்கு இதான் பிடிச்சிருக்கு, இது பிடிக்கவே இல்லை.
மரியாதையாக இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்ணு.
ஹலோ, நான் டெலிவரியா? ஆ ஏய் உனக்கு தான், போ.
இப்போ என்ன வந்திருக்கு?
போ, நான் ஆர்டர் பண்ண சர்ப்ரைஸ்.
என்னடா இது?
ஜானவா எப்படி சபையா?
எதுக்குடா இவ்வளோ பெருசு தண்டத்துக்கு? நம்ம வீடு ஆல்ரெடி குப்பை, இதுல இது வேற குப்பையா?
இல்லை ஜானமா, உனக்கு பிடிக்கும்ல.
ஆ, நான் உன்ன மாதிரி குழந்தை இதெல்லாம் வச்சு விளையாடுறதுக்கு. எவ்வளோ இது? 4000 ரூபாய். கொஞ்சமாச்சும் உனக்கு காசோட அருமை தெரியுதா? ஆமா, உனக்கு எது இந்த